இன்றைய பஞ்சாங்கம் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தமிழ் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. ரேவதி நட்சத்திரம். பௌர்ணமி திதி காலை ஒன்பது மணி பதினெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு தேய்பிறை பிரதமை திதி. சித்த யோகம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று அப்பையர் ஜெயந்தி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன், துலாமில் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. விரயஸ்தானத்தில் சனி சந்திரன் சேர்க்கையின் காரணமாக உடல் ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது. உடம்புல உஷ்ணம் ஜாஸ்தி ஆகிறதுக்கோ அல்லது நெருப்பு சார்ந்த அடிபடுறதுக்கோ வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருக்கணும். இளம் வயது ஆண் பெண்கள் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அதே சமயம் கடன் சார்ந்த விஷயம், நீங்கள் வந்து ஒரு தேர்ட்டிஸ் ஃபார்ட்டிஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கடன் சங்கடம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை, அதை அடைக்கிறதுக்காக நீங்கள் சில சமயம் கடன் வாங்கி கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. இன்று உங்களுக்கு பணவிரயம் ஏற்படுகின்ற சூழ்நிலையும் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயமாக எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரத்துக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். இன்று உறவுகளின் வருகை அல்லது குழந்தைகளின் நண்பர்களின் வருகை காரணமாக அதிகமான வேலை பளு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் சற்று எரிச்சலை ஏற்படுத்தும். அனாவசிய மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் விஷயம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வாங்கின கடனை அடைக்கிறதுக்காக எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய அதிருப்தி பேச்சுக்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். வீண் வாக்குவாதங்கள் அதிகரிக்கும்.
ரிஷப ராசி. லாபஸ்தானத்தில் சனி சந்திரன் சேர்க்கை இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அரசாங்க வகையில், அரசு அதிகாரிகள் வகையில், உங்களுடைய கோர்ட்டு கேஸ் சம்பந்த வகையில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார விஷயத்தில் தன லாபம் அதிகரிக்கும். படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகளை பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் வாக்குவாதங்கள் உடன்பிறப்புகளுடன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தம்பி தங்கைகள் சற்று முன்கோபத்துடன் பேசுவார்கள். அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுறதுக்குண்டான சூழ்நிலை. அதே சமயம் உங்களுடைய தந்தை வழியில சி சில விமர்சனங்களுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இரண்டாம் வீட்டு அதிபதியான புதனுடைய நட்சத்திர சாரத்தில் சந்திரன் டிராவல் பண்றது வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தா அனுகூல பலன்கள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முடிவுகள் விரயத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற நல்ல நாள். உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் அல்லது உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில், உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் மேல் அதிகாரிகளின் குதர்க்க பேச்சு அல்லது உங்களுடைய டீச்சர்ஸ் ப்ரொஃபஸர்ஸுடைய குதர்க்க பேச்சு உங்களுக்கு உத்வேகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் உங்களுடைய செயல்பாடுகளில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்குண்டான யோகம் ஏற்படும். மிதுன ராசி. அலுவல் ரீதியாக மேல் அதிகாரிகள் விஷயத்தில் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு சற்று சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய சௌகரியத்தை குறைச்சிக்கிட்டு உங்களுடைய சுகத்தை குறைச்சிக்கிட்டு வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணி வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். சுய முயற்சியின் மூலமாக தன லாபம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளின் உதவிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சார்ந்த விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றா வேலையில் மாற்றம், இல்லாட்டி உத உத்தியோகத்தில் மாற்றம், இல்லாட்டி உங்கள் பதவியில் மாற்றம், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. கடும் உழைப்பின் மூலமாக அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் இருந்தாலும் அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. இன்னும் ஒரு பதினோரு நாள் குரு அதிசார பயிற்சி, உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகும் பொழுது பதவியில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல மதிப்பு மரியாதை உயரும் சூழ்நிலை இருக்குது. ஆனால் இன்னைக்கு யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு வார்த்தையை கொடுத்துடாதீங்க, மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இன்ஃபேக்ட் உங்கள் ஹையர் அஃபீஷியல்ஸ், உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க, உங்களுடைய மேனேஜர்ஸ் வந்து ஏதாவது உங்களை வந்து குதர்க்கம் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களை காப்பாற்ற போகிறதே உங்களுடைய நண்பர்கள் தான், சக பணியாளர்கள் தான். அதனால் அவங்கக்கிட்ட உங்களுடைய குதர்க்க பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுக்கு வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடக ராசி. ராசிநாதன் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல பாக்யாதிபதி குரு உங்கள் விரயஸ்தானத்தில் இருக்காரு. சனியோடு சேர்ந்த சந்திரன், ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல சனியோடு சேர்ந்திருக்காரு. மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றம் ஏற்படும். அதாவது உங்களுடைய உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் ஒரு தடுமாற்றம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், நீங்கள் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, நகைகள் வாங்கலாமா அப்படிங்கிற விஷயத்தில் மனத்தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு சில சமயம் பண விரயமும் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு ஸ்திரமான முடிவாக இருக்கணும். நீங்கள் எந்த முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டான செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றியை தரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்ககிட்ட ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்க உங்கள் மேனேஜ்மெண்ட், இந்த இடத்துக்கு போகிறீங்களா இந்த இடத்துக்கு போகிறீங்களா அப்படின்ட்டு. உங்ககிட்ட அந்த சிட்டி, எந்த சிட்டிக்கு போகிறீங்கிறத டெசிஷன் கேட்பாங்க. அந்த டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அலைச்சலை ஏற்படுத்தும். தந்தையுடன் மன வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இன்றைக்கி நல்ல விஷயம் நடக்க வேண்டிய நேரத்தில் உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகரித்து தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் சில விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அது உங்கள் குடும்பத்தில் பாதிப்பை ஏற்படுத்தாது. வார்த்தைகளில் குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மனசில் இனம் புரியாத கவலையும் பயமும் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய திரிஜன்ம நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ரேவதி நட்சத்திரத்தில் சந்திரன் டிராவல் பண்ணுறார். அதனால் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. பட் இருந்தாலும் உங்களுடைய மனசில் இனம் புரியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அனுஜன்ம திருஜன்ம நட்சத்திரத்தில் சந்திரன் டிராவல் பண்ணால் மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள்.
சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள்ல குடும்பத்தில் அன்வான்ட் வாக்குவாதம் ஏற்படுறதுக்குண்டான சூழ்நிலை இருக்கு. அதுவும் குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதரர்கள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய குழந்தைகளோ உங்களுடைய வாழ்க்கை துணையோ தேவையற்ற விமர்சனங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பேசுவாங்க. அதனால் அவங்க முன்வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு உங்ககிட்ட பதில் இருக்காது. அதனால் இன்று மன வருத்தம் அதிகரிக்கும், வாக்குவாதம் ஏற்படும். அதே சமயம் வியாபாரத்தில் வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அதிகரிக்கிறதுனால அது சம்பந்தமாக உங்களுக்கு மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு சார்ந்த வெற்றிகள் தாமதப்படும். அது வரவேண்டிய விஷயத்தில் உங்களுக்கு வரவேண்டிய நல்ல விஷயம் வருவதில் தாமதம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று வீண் வாக்குவாதமும் வம்பும் சிக்கக்கூடிய வம்பில் சிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையற்ற பேச்சுக்களால் சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப விஷயத்துல நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தும். பிடிவாதத்துடன் பேசக்கூடிய வார்த்தைகளால் உங்களுக்கு கௌரவம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு லாபம் ஏற்படுவதில் தடுமாற்றம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்துல உங்களுக்கு நட்பு ரீதியாக சில விஷயங்கள் பேசும் பொழுது அது தவறான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தவறான புரிதல் காரணமாக மனத்தடுமாற்றம் ஏற்பட்டு அபவாத பெயர் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குறிப்பா குடும்பத்துல இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்குண்டான சூழ்நிலை. உங்க பேச்சுக்கு மரியாதை இருக்காது. உங்க பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசி உங்களை சங்கடப்படுத்துவாங்க. உங்களை காயப்படுத்துறதுல அடுத்தவங்க குறியா இருப்பாங்க. இன்று முடிந்தவரை அடுத்தவர்கள் விஷயத்திலோ அல்லது உங்க குடும்ப விஷயத்திலோ பெருசா கருத்து சொல்லாம இருக்கிறது நல்லது. கன்னி ராசி. சப்தமஸ்தானத்துல சந்திரன், வளர்பிறை சந்திரன். அதனால இன்னைக்கு உங்களுக்கு பெருசா பாதிப்பு இல்லை. ஆக்சுவலி இன்னைக்கு தேய்பிறை ஆரம்பிச்செடுத்து இருந்தாலுமே உங்களுக்கு பெருசா பாதிப்பு இருக்காது. பிரதமை திதி முடியிற வரைக்கும், இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் பெருசா பாதிப்பு இல்லை. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு குழப்பம் ஏற்படும், வார்த்தைகளால் குழப்பம் ஏற்படும். அதுவரை பொறுமையாக இருப்பது நல்லது. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளார உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக சில தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாவதற்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கடுமையான போட்டியை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மகன், தந்தை மகள், தாய் மகள், தாய் மகன் இந்த உறவுல மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். குறிப்பா தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல கவலை கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதர சகோதரிகளின் ஒற்றுமைத்தன்மை அதிகரித்து அதன் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும், வருமான அதிகரிப்பு ஏற்படும். வகை வகையான உணவு வகைகளை சாப்பிட்டு சந்தோஷப்படுவதற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். துலாம் ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன், தசமஸ்தானாதிபதியான சந்திரன் ஆறாம் இடத்துல வக்ர சனியோடு சேர்ந்திருக்கிறதுனால மேல் அதிகாரிகள் விஷயத்துல இன்னைக்கு தேவையற்ற மன சஞ்சலம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதாவது மனசை காயப்படுத்துற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுடைய செயல்பாடுகளை விமர்சனம் செய்வார்கள். ஆனால் அது என்ன ஒரு நல்ல விஷயம்னா, குரு உங்க ராசியை பார்க்குறாரு. ராசியில் இருக்கக்கூடிய புதனை பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கிறது, சந்தோஷத்தை ஏற்படுத்தும், கஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. இன்று நிதானத்துடன் செயல்பட்டால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் நேர்த்தியை கடைபிடிக்கிறதுனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். ஆனால் சில சமயம் தேவையில்லாமல் சில பேர்த்துக்கிட்ட நீங்களா மனஸ்தாபத்தை வளர்த்துப்பீங்க. அதை வளர்த்துக்காமல் இருக்கிறது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வளர்ச்சி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அரசாங்க ரீதியாக இருந்து வந்த தடைகள் உங்களுக்கு வளர்ச்சியை தடுத்துட்டு இருந்தது. இன்னைக்கு அந்த தடைகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் அரசாங்க ரீதியாக உங்களுக்கு ஏற்படுத்திட்டு இருந்த சிக்கல்கள் தீருகின்ற வாய்ப்பு ஏற்படும். மேல் அதிகாரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை களைவதற்கு நீங்கள் சமயோஜித புத்தியை பயன்படுத்தி காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனத்தெளிவு, உடற்தெளிவு, ஆரோக்கிய தெளிவு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செலவுகள் குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் சம்பந்தமாக பாக்கி ஏதாவது இருந்ததுன்னா அது சம்பந்தமாக உங்களுக்கு செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மனசுல தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ராத்திரிக்கு மேலே அதே குழந்தைகள்கிட்ட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் இன்னைக்கு பகல் வேளையில பேசக்கூடிய விஷயங்கள் ராத்திரியில எதிர் எதிர்பார் எதிரொலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறம் குத்துதே குடையுதே, இந்த பையன் அப்படி பேசுகிறானே அப்படின்னு புலம்பி பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு பேசக்கூடிய வார்த்தைகளில் சந்தோஷத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகளே உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்பட்டு தொழில் விருத்தி ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர் எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். நீண்ட நாட்களாக ஏமாற்றத்தை சந்தித்துக் கொண்டிருக்கும் சில பண வரவுகளில் இன்று முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நற்செய்திகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுக்கு தான தர்மங்கள் செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தைகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். ஆனால் அதே சமயம் அவங்களுடைய தேவைக்காக உங்ககிட்ட கடன் உதவி வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது கடனாக கேட்க மாட்டாங்க, ஃப்ரெண்ட்லியாக இனாமாக கேட்பாங்க. கொடுத்தா திரும்பி வராது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய அனுஜன்ம நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறதுனால சந்திரன் உங்களுக்கு மன தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார். செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷய விஷயத்திலும் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி, இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் இல்லை ஒவ்வொரு காரியமும் வீடு சார்ந்த வேலைகள் அல்லது ஆஃபீஸ் சார்ந்த வேலைகள் எதுவுமே உங்களுக்கு நற்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இல்லை. அதாவது நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் எதிர்மறையாக இருக்கும். உங்களுடைய வேலை காரணமாக எதிரிகளுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் ஆதாய பலன் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அடைவார்கள். அதனால் உங்களுக்கு அவங்கக்கிட்ட ஒரு நல்ல பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். மனசில் ஒரு விதமான காழ்ப்புணர்ச்சியும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இன்று உங்களுக்கு உடல் சோர்வும் மனச்சோர்வும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவ உயர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. கூட இருக்கிறவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனால் குழந்தைகள் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுவார்கள். குழந்தைகளுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் புரிதல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இளம் வயது ஆண் பெண்கள் தங்களுடைய நட்பு வட்டத்திடம் இன்று காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு எடுக்கும் முயற்சிகள் வீண் அலைச்சலை ஏற்படுத்தும், வீண் மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் புதிய நபர்களின் அறிமுகம் காரணமாக உங்களுக்கு நேர விரயமும் அலைச்சலும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு இன்று தடுமாற்றம் ஏற்படும். எந்த ஒரு வேலையும் உருப்படியாக பண்ண மாட்டீங்க. உங்களுடைய மேனேஜரோ இல்லை ஜெனரல் மேனேஜரோ உங்களை கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணுவார். அனாவசியமான நேர விரயம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உங்களுக்கு சில விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் மேலதிகாரிகள் உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை பரப்புவதற்கு முயற்சி எடுப்பாங்க. அதனால் யார் பரப்புறாங்க, யாருக்கிட்ட நான் கோவப்படணும்னு தெரியாமல் நீங்கள் குழப்பத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள்.
மகர ராசி. இன்று உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபார வளர்ச்சியின் காரணமாக வருமான அதிகரிப்பு ஏற்படும். கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த கடன் அதிக அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு பெருசாக கஷ்டம் கிடையாது. பட் இருந்தாலும் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுக்கு ஆரோக்கியத்திலிருந்த தடுமாற்றங்கள் விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் குடும்பத்தில் வார்த்தை விரயங்களையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஒன்றா உங்க குழந்தைங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், எதிர்காலம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஏதாவது ஒரு விஷயம் அவங்கள நினச்சி நீங்கள் கவலைப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது அது சம்பந்தமான சில செய்திகள் உங்களுக்கு மன தெளிவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தையால் உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். ஆனால் மனசுல இனம் புரியாத குதூகலமும் சந்தோஷமும் ஏற்படும். அதனால தந்தையுடைய விஷயத்தை பெருசாக கணக்கில் வச்சுக்காம நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்க்கறது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகள் வெற்றி அடைவதற்குண்டான சூழ்நிலை சாதகமான பலன்களை அடைவார்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனசு சார்ந்த விஷயங்கள் கவலைகளை ஏற்படுத்தும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாது. உங்களுடைய உறவுகள் விஷயத்துல தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா அந்த இடத்துல ஊருக்கு மெப்புதலையா சந்தோஷமா சிரித்து மகிழ்ந்து சந்தோஷத்தை வெளிப்படுத்தி விட்டு வருவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இன்று மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். கும்பராசி. குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் இரண்டாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை வார்த்தைகளில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தடுமாற்றமா தடுமாற்றமான வார்த்தைகள் சங்கடத்தை ஏற்படுத்தும். எதிரிகளுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பா அரசு அதிகாரிகள் விஷயத்துல நீங்க சொல்லக்கூடிய எதிர்மறை பேச்சுக்கள் உங்க பேர்ல சந்தேகத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இன்று அரசாங்க வகையில தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையின் உதவியை கொண்டு இன்று உங்களுடைய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது முடிஞ்சதுக்கப்புறம் தந்தையுடைய விமர்சனம் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு தேவை இருந்தால் மட்டும் பேசுங்க. அப்படி இல்லை அப்படின்னா பேசாம மடந்தையாக இருந்து உங்களுடைய வேலையை சாதித்துக் கொள்வதற்கு முயற்சி பண்ணணும்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்கள் விஷயத்துல இன்று மன சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். உங்களுடைய நண்பர்கள் உதவி செய்யறதுக்காக அவங்க உங்ககிட்ட கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த உதவி உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை ஏற்படுத்தும் அல்லது அந்த உதவி கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இளம் வயது ஆண் பெண்கள் இந்த ராசியில பிறந்த பெற்றோரின் குழந்தைகள் பெற்றோருக்கு ஒரு விதமான மனசுல தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில செயல்படுவீங்க. மீன ராசி ராசியில சனி சந்திரன் சேர்க்கை, சப்தமஸ்தானத்துல சூரியன். அதனால உங்களுக்கு கடன் கொடுத்தோரின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. உடன்பிறப்புகளின் சாதகமான பலன்கள் உதவிகரமாக இருக்கும். குழந்தைகள் ஓரளவுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். இதனால உங்களுக்கு கௌரவ குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அலுவலக ரீதியாக உங்களுக்கு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் சில சமயம் நீங்க செய்யாத தப்புக்கு அபவாத குற்றச்சாட்டு சம சுமக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இல்லை. பட் இருந்தாலும் எதிர்ப்புகள் வலுக்கும் சூழ்நிலை இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் ஆர்குமெண்ட் பண்ணி பிரயோஜனம் இல்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார ரீதியாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உடன்பிறப்புகளால் குழப்பம். உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் குழப்பத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகளும் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கல இருக்கிறதுனால இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு தெளிவான சிந்தனையோடு செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தெளிவில்லை அப்படின்னா அந்த வேலையில் ஈடு ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி இன்னைக்கு கான்ஃபிடென்ட்டாக பேசுவீங்க. எதிரிகளே உங்களை பார்த்து அரண்டு போவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த vedik astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.